Hi viewers, Chennai Avadi, Avadi to Pattabiram போற வழியில ஒரு அதிசயம். 75 வயது மிக்க மூதாட்டி 55 வருடங்களாக மக்கள் சேவையில 5 ரூபாய் இட்லி, 5 ரூபாய்க்கு வடை. அந்த பாதையை யாரெல்லாம் கிராஸ் பண்றாங்களோ அவங்க முகத்துல எல்லாம் புன்சிரிப்பாகவும், காலேஜ் படிச்சவங்க, எல்கேஜி படிச்சவங்க, கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே கை காட்டுற இடம். நான் இந்த இடத்துலதான் இட்லி சாப்பிட்டு வளர்ந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றது ரொம்ப பூரிப்பா இருக்கு. வர ஆட்டோமேன்ஸ்ல இருந்தும் அந்த இடத்தை யாரெல்லாம் கடந்து போறாங்களோ இந்த கடைக்கு பேர் கிடையாது. ஆனா 5 ரூபாய் இட்லி, 5 ரூபாய் வடை. ஆட்டோல ஏறி அந்த இடத்த சொன்னாலே போதும், கொண்டு போய் விட்டுடுவாங்க. 3 விதமான சட்னி கொடுக்குறாங்க, ஒரு சாம்பார், அன்லிமிட்டெடு தான். சுட சுட இட்லிங்க, வடையும் சூடாதான் இருக்கும், இட்லியும் சூடாதான் இருக்கும். ஆவி பறக்க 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 எடுத்து கொடுக்குறாங்க. சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஆனா அந்த அம்மா தனி மனுஷியா இருந்து ஒரு 55 வருடத்தை கடந்து இருக்கிறாங்கன்னா, தன் கணவனுக்கு கண் பார்வை கிடையாது, பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிறாங்க. அந்த வைராகியத்தோட நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறேன், மக்களோட மகிழ்ச்சி தான் என்னோட மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு பொன் சிரிப்பாவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தீனி மாதிரி பேசுறதுக்கு அவங்களுக்கு வந்து டைமே கிடையாது. ஒரு இண்டிவிஜுவலான ஒரு சிங்க பெண்மணி இந்த அளவுக்கு வந்து 55 வருடத்தை கடந்து வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா யாரால நம்ப முடியுமோ முடியலையோ. ஆனா அந்த பக்கம் போறவங்க வரவங்க அத்தனை பேருக்குமே வந்து இந்த அம்மா வந்து ஒரு பெரிய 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 ஒரு பிக் இம்ப்ரெஷன். அந்த அளவுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. வாங்க அவங்களோட போயிட்டு சாப்பிட்டு அவங்க கூட பேசலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, அடுத்தவங்களும் இந்த சப்போர்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை பார்க்கறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
இட்லி 5 ரூபா, வடை 5 ரூபா.
வாங்க போலாம். இட்லி 5 ரூபாய், வடை 5 ரூபாவா?
ஆமா,
எவ்வளவு வருஷமா செய்யறீங்க?
55 வருஷமா செய்யறேன்.
55 வருஷமா.
அதே வேலை தான்.
எத்தனை சட்னி தருவீங்க?
3 சட்னி, தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி, கார சட்னி.
ஓ, வெரி குட்.
அந்த மாதிரி நம்ம போகும்போது சொல்லி எனக்கு போகும்போது
இருக்கிறீங்கம்மா?
55 வருஷமா ஒன்றும் பண்ணல.
பண்ணலையா? சரி,
வீடு கண்ணு கேட்டல, அதுக்கு பண்ணுவேன்.
வீட்டுக்காரு கண்ணு தெரியல.
ஆமா, இப்போ பிள்ளைங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆவடியில வந்துட்டு ஆவடியில இருந்து பட்டாபிராம் இருக்காங்க. இவங்க வந்து 5 ரூபாய் இட்லி, 5 ரூபாய் வடை. என்ன 85 வருஷமா இந்த இட்லி கடை நடத்திட்டு இருக்காங்க. தன்னோட கணவனுக்கு வந்து கண் தெரியாது. இந்த கண் தெரியாததை கூட வந்து பொருட்படுத்தாம பசங்களை, பொம்பளை பசங்களை இங்க வர வைக்க விடாம இந்த அம்மா நின்னுட்டு வேலை செஞ்சுட்டே இருக்குதுன்றப்ப பார்த்தப்ப கஷ்டமா இருக்கு. வர மக்கள் எல்லாருமே வந்துட்டு வாழ்த்துறாங்க. அந்த அளவுக்கு வந்து 5 ரூபாய்க்கு வந்து இட்லியோ வடையோ இங்க கிடைக்காது. எல்லாம் சுட சுட கிடைக்கும். ஆவி. ஐயா, எவ்வளவு நேரம் சாப்பிடுறீங்க ஐயா?
நான் அவன் கடை வச்சதுலேருந்தே சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
கடை வச்சதுல இருந்து சாப்பிடுறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
இந்த 5 ரூபாய்க்கு இட்லி வடை எங்கேயும் கொடுப்பாங்க?
கிடைக்காது, கிடைக்காது எங்கேயும்.
எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷப்படுறீங்க இந்த இட்லி வடை?
இந்த அளவுக்கு கிடைக்குது, அது போதுன்றோம். பெரிய ஹோட்டலில் போயிட்டு 15 ரூபா 20 ரூபா கொடுத்து சாப்பிட்றத விட இது பெஸ்ட் இது.
ஓகே, thanks. வந்துட்டு ஒர்க் பண்றாங்க இவங்க. இங்க வரப்பெல்லாம் சுட சுட சாப்பிடுவாராம் இவரு. மோர் தென் இயர் சாப்பிடுறாரு. வாங்க கேட்கலாம்.
சொல்லுங்க.
எப்படி சார் இருக்கு இட்லி இங்க?
இட்லி அவ்வளோ டேஸ்டா இருக்குது, டேஸ்டா இருக்குது.
எவ்வளவு இட்லி?
5 ரூபாய் இட்லி, வடை 5 ரூபாய்.
என்ன சார் சொல்றீங்க?
5 ரூபாய் இட்லி.
உண்மையா சொல்றீங்க? 5 ரூபாவா இட்லி?
நான் இப்ப காசு கொடுக்க போறேன்னு பாருங்க.
5 ரூபாய் இட்லி, 5 ரூபாய் வடையா?
ஆ.
எத்தனை வருஷமா சாப்பிடுறீங்க?
நான் ஒரு ஒரு வருஷமா சாப்பிட்றேன்.
ஓ, நம்ம வீட்டுல கூட இந்த அளவுக்கு ஆவி பறக்க நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்களான்றது ஒரு கொஸ்டின் மார்க்.
ஆ, கண்டிப்பா.
உண்மையா இல்லைங்களா? Thank you. Enjoy பண்ணி சாப்பிடுறீங்க. அந்த நேரத்தை டிஸ்டர்ப் பண்றோம் உங்களை.
பரவாயில்ல பரவாயில்ல.
எப்பவுமே சூடா இருக்கும், ஆவி பறக்க இருக்குது.
நாங்கள் வந்தாலும் சூடாக தான் சாப்பிடுவோம்.
ஓ, நீங்க வந்தா சூடா. Thank you.
எல்லாரும்.
நீங்க ரெகுலரா சாப்பிடுவீங்களா ஐயா?
ஆமாம் சார்.
என்னென்ன சாப்பிடுவீங்க?
இட்லி வடை.
இட்லி வடை.
ஆமாம் சார்.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு சார்.
5 இட்லி ரோடு.
வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு சார்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
ஓகே ஐயா, நீங்க எத்தனை வருஷமா சாப்பிடுறீங்க ஐயா?
இதான் நான் முதல்ல இந்த ஏரியா வரது தான் முதல்ல.
ஃபர்ஸ்ட் டைம். எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து ரெடிஸ்ல இருந்து வரேன்.
அப்படிங்களா? எப்படி இருக்கு டேஸ்ட்?
சவாரி வந்தேன்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. 5 ரூபாய்க்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, நல்லா இருக்கு. கண்டிப்பா யாரும்
இங்க பாருங்க, 5 ருபீஸ்க்கு வந்துட்டு இட்லி வடை எவ்வளோ?
கண்டிப்பா.
வடையும் 5 ரூபாய், இட்லியும் 5 ரூபாய்.
நானும் அவரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம்.
ஒன்னாதான் சாப்பிடுவீங்க. ரியல் அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பேசுது இங்க வந்துட்டு அவங்களுக்கு. அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, 25 55 வயசு அந்த அம்மாக்கு.
அவங்க பேக் பெயின் வேற அப்படியே இருந்தும் வந்து இது பண்றாங்க. கூட ஆள் இல்லாம அவங்க ஒரே ஆள்.
இன்னொரு அம்மா இருப்பாங்கல்ல சார்?
அது இப்பதான் முடியல.
எப்படி இருக்கு ஐயா?
ம், நல்லா இருக்கு சார்.
என்னெல்லாம் சாப்பிடுவீங்க?
இட்லி, வடை, சட்னி நல்லா இருக்கும் டேஸ்ட்டா.
5 ருபீஸ்ன்றது ஒரு இமேஜ் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. அது ஆவி பறக்க 5 ரூபாய்க்கு இட்லி வடை கொடுக்குறாங்கன்றது எதிர்பார்க்க முடியாதது ஒரு.
ஆமா.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஏஜ்ல இது மாதிரி செய்யறது
இந்த ஏஜ்ல இந்த ரேட்டுக்கு தராங்கன்னா ரொம்ப இதுதான்.
எவ்வளவு நாளா சாப்பிடுறீங்க நீங்க?
நான் ஒரு மாசமா சாப்பிடுவேன்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும் சாப்பிடுறது.
5 ரூபாய்க்கு இந்த காலத்துல
இது பெரிய விஷயம் தான்.
நம்ம வீட்டு மாதிரியே சாப்பாடு மாதிரியே இருக்கு.
ஆமாம், வீட்டு டிஃபன் மாதிரி இருக்கும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா 2 வருஷமா நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் இங்க.
என்னங்க ஐயா? அப்படியா?
இந்த வயசானவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஆவடியிலே வந்து 5 ரூபாய் கொடுக்குற ஒரே கடை இங்க தான் இருக்குது. வேற எங்கேயும் கிடையாது. எத்தாலுமே 8 ரூபாய் 10 ரூபாய் அந்த மாதிரி இட்லி தான் கிடைக்குது.
இல்ல, ஆவி பறக்க கொடுக்குறாங்களா, அது எப்படின்றது ஆச்சரியமா இருக்கு.
அது சுட சுட கொடுக்கணும், என்ன பண்றது? அதனால தான் தேடி வராங்க எல்லாரும். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் நிறைய பேர் வந்து நல்லா சாப்பிட்றாங்க.
ஓகே.
டேஸ்ட் இருக்கு, குவாலிட்டி இருக்கு, வயிறு நிறையுது.
மனசுல அறிஞ்சது.
அதாவது கம்மி ரேட்டுக்கு நல்லா தரமா கொடுக்குறாங்க. இது மேல வேற என்ன வேணும் அவங்களுக்கு?
நன்றிங்க ஐயா, நன்றி.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க ரெகுலரா இங்க சாப்பிடுவீங்களா?
நான் வந்து என் பொண்ணு எல்கேஜி, யூகேஜி படிக்கிறதுல இருந்து என் பிள்ளைக்கு இட்லி கட்டி குடுக்கறதே இவங்க கிட்ட தான். இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது.
என்னம்மா சொல்றீங்க, உண்மையா?
இத அவங்க கிட்டயே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
ஆ,
அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
சரி,
என் பொண்ணுக்கு கட்டி குடுக்கறது டிஃபன் பாக்ஸ்ல இவங்க பண்ற சாம்பார் தான் புடிக்கும்ன்ட்டு என் பொண்ணு விரும்பி சாப்பிடுவா.
ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கு வந்து ஆவி பறக்க கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல கூட கொஞ்சம் வந்து மூஞ்ச காட்டிடுவோம்.
ஆமா, ஆமா,
ஆனா இங்க வந்துட்டு ஆவி பறக்க பறக்க எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமா. நான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட சாப்பிடும்போது ரூ. 3 அப்ப இட்லி.
சரி.
ரூ. 3 இட்லி. அதுக்கப்புறம் தான் அவங்க ரூ. 5 ஆக்கியிருக்காங்க. அவங்க ரொம்ப ரீசனபிள், நியாயமான விலையில. அவங்க உழைப்பு வந்து என்னைக்குமே வீண் போகாது. அவங்க என்னைக்குமே நல்லா இருப்பாங்க. நெறைய பேரோட பசி ஆத்துறது தான் அவங்களுக்கு வேல. ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப இதே விலை, இதே ப்ராடக்ட், அதான் இதே இட்லிய வந்து அவங்க நெனச்சா ரூ. 10 கூட விக்கலாம். ஏன்னா அது வொர்த்து.
ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க.
அவங்க செய்ய மாட்டாங்க.
நன்றிம்மா. ஐயா, நீங்க ரெகுலரா இங்க வாங்க வாங்க வருவீங்களா?
வருவோம்.
ஆ?
வரும் வரும்.
எவ்வளவு நாளா சாப்பிடுறீங்க நீங்க? எவ்வளவு நாளா சாப்பிடுறீங்க? ஆ? ரொம்ப நாளா சாப்பிடுறீங்களா? எப்படி இருக்கு?